ஓம் நமச்சிவாய. விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை, மண்ணாளும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை, தன்னார் tamil அளிக்கும் தன்பாண்டி நாட்டானை, பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் காண் அம்மானாய். விண்ணுலகத்தை ஆள்கின்ற இந்திரன் முதலானவருக்கும் மேலாக விளங்குகின்ற ஞான வடிவினன் ஆகிய சிவபெருமான் மண்ணுலகை ஆளும் மன்னவர்களுக்கு மேன்மை தரும் பொருளாகி நின்றவன். குளிர்ந்த செம்மையான தமிழை பாதுகாக்கும் வளப்பம் மிகுந்த பாண்டி நாட்டிற்கு உரிமை படைத்தவன். உமாதேவியாரை தனது இடப்பாகத்தில் கொண்டவன். எல்லோராலும் விரும்பப்படுகின்ற திருப்பெருந்துறையில் கோவில் கொண்டிருப்பவனும் அவனே. அந்த திருப்பெருந்துறையில் நாய் போன்றவனாகிய எனக்கு தனது பெருமை பொருந்திய திருவடிகளை காட்டி என்னை அடிமையாக கொண்ட திருவண்ணாமலை தேவனும் அவன்தான். அந்த அண்ணாமலை ஈசனை நாம் பாடுவோமாக. திருச்சிற்றம்பலம்.